Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் நலனையும் எங்களுக்கு நீங்கள் தாராளமாக தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் புதன்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, நமது ராசிக்கு திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் அனைத்தும் எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான ராசி பலன்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்து கொண்டிருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு அப்படியே போயிடாம மறக்காம உங்களது கருத்துக்களை, பொன்னான கருத்துக்களை எங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கோங்க.
ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசி பலன்களையும் நமது தனித்தனி வீடியோவில் நம்ம வந்து தனித்தனி சேனலில் போட்டுட்ருக்கோம். அதுக்கான லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் நான் கொடுத்துருக்கிறேன் நண்பர்களே. மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்கு உண்டான லிங்க் வந்து நான் கீழே கொடுத்துருக்கிறேன். ஸோ அதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இன்னொரு வகையில் நீங்கள் வந்து உங்கள் ராசி பலன்களை கண்டறிய முடியுங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. அதில் சர்ச் பாக்ஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து அட்டு போட்டு ஐஎம்னு போட்டுட்டு உங்களுடைய ராசியை நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு @IM Thulam அப்படி டைப் பண்ணீங்க அப்படின்னா சர்ச் பட்டன் அழுத்துனீங்க அப்படின்னா நமது Thulam today rasi palan channel open ஆகிடும். ஸோ இதே மாதிரியே @IM மீனம், @IM கன்னிராசி, @IM விருச்சிகம், இந்த மாதிரி மற்ற ராசிகளையும் நீங்கள் சர்ச் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. ஸோ இந்த இரண்டு விதமான வகைகள், ஒன்று வந்து யூடியூப் சர்ச், இன்னொன்று டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்க். இதை பயன்படுத்தி உங்களுடைய ராசி பலன்களை நீங்கள் பார்த்துக்கலாங்க. ஸோ தயங்காமல் உங்கள் நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடுங்க.
இன்னைக்கு பர்த்டே கொண்டாடக்கூடிய அன்பர்களுக்கு எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. மேலும் சில பேர் வந்து திருமண நாள் போன்ற சுபதினமாக இன்றைய தினம் கொண்டாடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அவர்களுக்கும் எனது இனிமையான உளமார்ந்த சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. நண்பர்களே, சித்தர்கள் வாக்கின்படி இரண்டு சிம்பிளான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா கண்டிப்பாக வாழ்க்கையில நல்ல உயரத்தை நீங்கள் அடைய முடியும் நண்பர்களே. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதலாவதாக நீங்கள் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. ஸோ சிம்பிள், அவ்வளோதான். இரண்டாவதாக நீங்கள் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழணும். ஸோ இந்த ரெண்டு சிம்பிளான ட்ரிக்ஸையும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ஹேக் பண்ணி கண்டிப்பாக மிகச்சிறப்பான ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் உயரத்தை அடைய முடியும் நண்பர்களே. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது குறித்த விஷயங்களை எங்கள் கூட நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பொதுவாக ஷேர் பண்ணிக்கலாம் நண்பர்களே. உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது நண்பர்களே. இன்றைய தின புதன்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க.
இன்றைய தினம் ஜூன் மாதம் 28ஆம் தேதி 2023ஆம் வருடங்க புதன்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆனி மாதம் 13ஆம் நாள். இன்றைய தினம் ஒரு சுபமுகூர்த்த நாளுங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும்பொழுது இன்றைய தினம் ராசிக்கு 9ஆம் இடத்துல 9 குடையவன் ஆட்சி பலம் பெற்றுள்ளது. நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான சூழ்நிலைன்னு சொல்லலாம் நண்பர்களே. மேலும் ராசியை குரு பார்த்து கொண்டுள்ளார். இந்த மாதிரியான அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் அதிகமான நல்ல நன்மைகள் உங்களுக்கு நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. இன்றைய தினம் அலுவலக பணிகளில் உங்களுக்கு கூடுதலாக உங்களை நம்பி சில பொறுப்புகள் தரக்கூடிய நல்ல ஒரு முன்னேற்றகரமான சூழ்நிலை ஏற்படும். நீங்கள் முயற்சிகள் செய்தால் அதிகமான வெற்றிகளை இன்றைய தினம் பெற முடியும். எனவே முயற்சி இன்றைய தினம் உங்களது தாரக மந்திரமாக இருந்தால் வெற்றி இன்றைய தினம் உங்களது பல தோட்டம் போல உங்களது வீட்டையே சுற்றி சுற்றி வரும் நண்பர்களே. நல்ல ஒரு தோட்டத்தை நீங்கள் அமைத்துக் கொள்ள முடியும். வெற்றி தோட்டத்தை அமைத்துக் கொள்ள நீங்கள் முயற்சிகளை அதிகமாக மேற்கொள்ள வேண்டும். இன்றைய தினம் சொந்த பந்தங்களுடைய பாராட்டுகள் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. உங்களை நம்பி யாராவது வந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு நீங்க உதவி செய்யாம விட மாட்டீங்க. அந்த அளவுக்கு சிறப்பான ஒரு நல்ல சூழ்நிலை உங்களுக்கு அமையும். ஜாமீன் சார்ந்த விஷயங்களை யார்ட்டையாவது கையெழுத்து போடுறீங்க அப்படின்னா கொஞ்சம் யோசித்து நிதானித்து செயல்பட வேண்டியது இன்றைய தினம் ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. புதுசா வண்டி வாகனம் வாங்கணும் அப்படின்ட்டு இன்னைக்கு உங்களுடைய எண்ணம் வந்து அதிகமாக இருக்கும். நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க, ஆரோக்கியமாக இருப்பீங்க. உங்க குடும்பத்துல அமைதி பூங்கா போல ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை இப்பொழுது அமையுங்க. குடும்பத்துல அமைதி கண்டிப்பாக பெருகும். பொருளாதார நிலை வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு தனலாபம் கிடைப்பதன் மூலமாக நல்ல வகையில் முன்னேற்றம் பெறும். உடல் ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். இன்னைக்கு பெரும்பாலான சொத்துக்கள், அசைய சொத்துக்களை நீங்க முதலீடு செய்யக்கூடாதுங்க. முதலீடு செய்யறதுல இன்னைக்கு நீங்க கொஞ்சம் நிதானித்து செயல்பட வேண்டும், அல்லது செய்யாமல் இருக்கிறது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் புதிய வரவுகள் மூலமாக குடும்பத்துல நல்ல ஒரு கொண்டாட்டமான ஒரு பார்ட்டிக்கான நேரமாக இன்றைய தினம் அமையலாம். மாலை நேரத்துல நண்பர்களோடு நீங்க வெளியே போயிட்டு நல்ல ஒரு மகிழ்ச்சியான தருணங்களை நீங்கள் அனுபவிக்க முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது மனம் கவர்ந்த காதலருடன் உங்களுக்கு அற்புதமான ஒரு நல்ல உணர்வுகள் ஏற்படுங்க. இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கை குறித்த நல்ல ஆச்சரியமான தகவல் உங்களுக்கு தேடி வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. எனவே காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையும். பயணங்கள் மூலமாக வியாபாரத்துல புதிய கான்டாக்ட்ஸ் நிறைய கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், தொடர்பு வட்டம் விரிவடையக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய இருக்கு நண்பர்களே. எனவே பயணங்களை தவிர்க்க வேண்டாம். ஆனால் எதிர்பாராத வகையில் சில பயணங்கள் கொஞ்சம் ப்ரெஷரை ஏற்படுத்தலாம். சோசியல் மீடியாவில் உங்களுக்கு திருமணம் குறித்த நிறைய ஜோக்குகளை நீங்கள் அதை கண்டு நீங்கள் சிரித்திருப்பீர்கள். ஆனாலும் இன்றைய தினம் உங்களது வாழ்க்கையிலும் சில அபூர்வமான ஆச்சரியமான திருமண வாழ்க்கை சம்பந்தமான விஷயங்கள்ல இன்னைக்கு உங்களுக்கு நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால உங்களுக்கு சந்தோஷமான ஒரு திருமண வாழ்க்கை காத்திருக்கு. இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. குடும்பத்தில் அமைதி பெருகும், பொருளாதார நிலை உயரும். கையெழுத்து போடுறது, யாருக்காவது ஜாமீன் கையெழுத்து போடுறது மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. உங்க ஃபியூச்சர் குறித்த சிந்தனைகள் இன்னைக்கு நிறைய இருக்கும். தாழ்வு மனப்பான்மையை இன்னைக்கு விட்டொழிக்க வேண்டியது ரொம்ப அவசியம். ஞாபக மருந்தி சார்ந்த பிரச்சனைகள்லாம் குறையும். அதனால உங்களுக்கு நன்மைகள் தான் உண்டு. கூட்டாளிகளோட எண்ணங்கள் என்ன இருக்கு அப்படின்றத கூட்டு வியாபாரிகள் இன்னைக்கு புரிந்து கொள்ளக்கூடிய சக்தி நிறைந்து காணப்படுவீங்க. மனசுல புதிய புதிய ஆசைகள் நிறைய இன்னைக்கு பிறக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. சந்தோஷமான ஆரோக்கியமான ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம் நண்பர்களே. மிகப்பெரிய நல்ல நன்மைகள் காத்திருக்கு.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்கள் ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. ஒன்று ரெட் கலர், இன்னொன்று மெரூன் கலர். ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். நண்பர்களே, நமது Thulam Today rasi palan சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. நம்பர் 3, மூன்றாம் நம்பர் உங்களுக்கு அதிர்ஷ்டம் நிறமாக இன்றைய தினம் அமையும். எனவே லக்கியஸ்ட் நம்பராக நம்பர் 3ஐ பயன்படுத்துங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் நட்சத்திர ரீதியான பலன்களை நமது துலாம் ராசி நண்பர்களுக்காக காணும்பொழுது யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் ஜாமீன் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க கவனமா இருக்க வேண்டியது அவசியம். யாரை நம்பி கையெழுத்து போறதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசிச்சு ஜாமீன் சம்பந்தமான கையெழுத்துக்களை போட வேண்டும். அலுவலக பணிகளில் உங்களை நம்பி புதிய புதிய பொறுப்புகள் தருவாங்க. எனவே மகிழ்ச்சிகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். கொஞ்சம் யோசிச்சு செயல்படுங்க. பொறுப்புகள் கூடும் நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு சிந்தனை வளம் பெருகும் நண்பர்களே. மனதளவில் திடீர்னு சில முடிவுகள் எடுக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை இன்றைய தினம் அமையும். உங்க ஃபியூச்சர் குறித்த சிந்தனைகள் இன்னைக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும் நண்பர்களே. சிந்தனை வளம் பெருகும் நாள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு மனசுல புதிய ஆசைகள் உருவாகக்கூடிய ஒரு நாள் சொல்லலாம். ஞாபக மறதி சம்பந்தமான பிரச்சனைகளை சிக்கி தவிக்கிறவங்களுக்கு இன்னைக்கு அதுல இருந்து ரிலீவ் ஆகக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. மனசுல செல்ஃப் கான்பிடன்ஸ் கண்டிப்பாக வேண்டும். தன்னம்பிக்கையோடு நீங்கள் செயல்பட வேண்டும். தாழ்வு மனப்பான்மையை கண்டிப்பாக ஒழித்து விட வேண்டும். அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சி அதிகரிக்குங்க. கூட்டு வியாபாரத்துல இன்னைக்கு நல்ல ஒரு புரிதல் உங்க பார்ட்னர் கூட ஏற்படக்கூடிய வியாபார நல்ல ஒரு புரிதல் இன்னைக்கு ஏற்படக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. எனவே மகிழ்ச்சிகள் நிறைந்த, ஆசைகள் நிறைந்த புரிதல் ஏற்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம்.
இந்த சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.